என்னது, ஒரு சங்கு கழுதை பால் குடித்தால் இவ்வளவு நோய் சரியாகிறதா? அதுவும் இந்த பருவத்தில் குடித்தால். சிறு குழந்தைகளுக்கு பசும்பால் கொடுப்பது உண்டு. அதில் எண்ணற்ற சத்துக்கள் உண்டு. ஆனால் குழந்தை பிறந்து சிறு ஒரு வயதுக்குள் கழுதை பால் ஒரு சங்கு கொடுத்தால் அவர்களுக்கு ஆயுள் முழுவதும் எதிர்ப்பு சக்தி குறைவே இருக்காதா? உடம்பில் சிறு புள்ளி கூட வராதா? முகம் அவ்வளவு பளபளப்பாக இருக்குமா? கழுதை பால் தாய்ப்பால் அருந்தும் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுக்கு மாற்றான ஒரு சிறந்த உணவாக இருக்கிறது. மனிதர்களின் தாய்ப்பாலில் இருக்கும் காரத்தன்மை ஏழு முதல் ஏழு புள்ளி ஐந்து பிஎச் அளவாக இருக்கிறது. அதே நேரத்தில் கழுதை பாலின் காரத்தன்மை ஏழு முதல் ஏழு புள்ளி இரண்டு பிஎச் அளவாக இருக்கிறது. எனவே கழுதை பாலை வளரும் குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கழுதை பாலில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்கிறது. இந்த கால்சியம் சத்து வளரும் குழந்தைகளின் எலும்புகளை மிகவும் வலிமை பெறச் செய்யும் திறன் கொண்டதாகவும் இருக்கிறது. கழுதை பால் மனிதர்களின் தோலில் ஈரப்பதம் தன்மையை அதிக நேரம் நீடித்திருக்க செய்ய உதவுகிறது. எனவேதான் இவை அழகு சாதன பொருட்களில் அதிகம் சேர்க்கப்படுகிறது. கழுதை பாலை முகம் மற்றும் உடல் முழுவதும் பூசிக்கொண்டு இருபது நிமிடங்கள் கழித்து குளிப்பவர்களுக்கு சருமத்தில் இருக்கின்ற கரும் புள்ளிகள், எண்ணெய் பிசுபிசுப்பு போன்றவை நீங்கி இளமையான தோற்றத்தையும் ஆரோக்கியத்தையும் தருகிறது. விலங்கீனங்களில் கழுதைக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறது. அத்தகைய கழுதை பாலிலிருந்து பெறப்படும் பாலிலும் வீரியம் மிக்க நோய் எதிர்ப்பு திறன் உள்ளது. கழுதை பாலை கிடைக்கும் சமயங்களில் அருந்துபவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் பன்மடங்கு வலுப்பெறுகிறது. எத்தகைய கடுமையான தொற்று நோய்களும் கழுதை பால் அருந்துபவர்களை சுலபத்தில் பாதிக்காமல் தடுக்கிறது. எக்ஸிமா, சோரியாஸ், ஆஸ்துமா போன்ற நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு கழுதை பால் சிறந்த இயற்கை மருத்துவ உணவுப் பொருளாக உள்ளது. இத்தகைய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அடிக்கடி கழுதைப்பால் அருந்துவதால் அந்த நோய்களின் கடுமையான தன்மை குறைந்து விரைவிலேயே நிவாரணம் கிடைக்கும். மனிதர்கள் அதிகம் அருந்தும் பசும்பாலில் கொழுப்புச்சத்து அதிகம் நிறைந்திருக்கிறது. பசும்பாலில் இருக்கும் இத்தகைய அதிக கொழுப்பு சத்துக்கள் பலராலும் சுலபத்தில் செரிமானம் செய்ய முடியவதில்லை. ஆனால் கழுதை பாலில் அதிக அளவு கரையும் தன்மை உள்ள கொழுப்பு சத்து இருக்கிறது. எனவே செரிமான பிரச்சனைகள் குறித்து கவலைகள் ஏதுமில்லை. கழுதை பாலை தாராளமாக அருந்தலாம். கழுதை பால் உடலுக்கு மிகவும் அவசியமான விட்டமின்கள், அமினோ அமிலங்கள் போன்ற சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கிறது. கழுதை பால் மனிதர்களின் குடலில் உணவு செரிமானத்திற்கு உதவும் நன்மை பயக்கும் நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. தற்போதைய அவசரமான உலகத்தில் இருக்கும் பலருக்கும் மிகப்பெரிய தினசரி குறைபாடாக இருப்பது மலச்சிக்கல் பிரச்சனையாகும். ஆரோக்கியமான உணவு, சரியான விகிதத்தில் நீர் அருந்துவதால் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ள முடியும். கழுதைப்பாலில் செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடிய சத்துகளும் அதிகமாகவும் குறைந்த அளவே கொழுப்பு சத்தும் இருப்பதாலும் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கிறது.
ஏற்கனவே மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் கழுதைப்பால் அடிக்கடி அருந்துவதால் வயிறு மற்றும் குடல்களில் இருக்கின்ற அசுத்தங்களை போக்கி மலச்சிக்கலை தீர்க்கிறது. இவ்வளவு நன்மை கழுதைப்பாலில் இருந்தால் கழுதைப்பால் கிடைக்கும் வாய்ப்பு வரும்பொழுது அதை நழுவ விட்டு விடாதீர்கள். ஆனால் அதை சிறிதளவே எடுத்துக்கொள்ள வேண்டுமாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.